Hi, good morning. நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திண்டிவனம் பிளேஸ்லேருந்து இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். நம்மளுடைய சிறு சேமிப்பு நமக்கு சிறந்த வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையுன்றதை நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். உங்ககிட்ட அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஷேரை தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள். என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், குறைஞ்சபட்சம் 100 ரூபா தான் பண்ண முடியும்னா அதுக்கான ஷேர் மார்க்கெட்டை தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தரமான கம்பெனி 500 ரூபாலையும் இருக்குது, 100 ரூபாலையும் இருக்குது, 50 பைசாவிலையும் இருக்குன்றது தான் உதாரணம். ஓகேவா? ஒரு ரூபாய்க்கும் கம்மியாக இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கம்பெனியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த finance company split, bonus, dividend கொடுத்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் லாங் டேர்ம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஏன் நான் இதை பற்றி உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னா, ஸ்டாண்டர்ட் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ஓகேவா? உங்களுக்கே தெரியும், இவங்களுடைய கம்ப்யூட்டர் கம்பெனி எல்லாமே Shriram finance, Cholamandalam, HDFC, okay, etcetera etcetera எவ்வளோ இருக்குது, நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது. அவங்க எல்லாமே வந்து சின்ன அமௌண்ட்டில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க ஐபிஓவை. இன்றைக்கி அவங்களுடைய ரேட்டு தான் நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நினச்சிக்கிங்க. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு 20 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பென்னி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது தயவு செய்து எனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக் ஒரு வேளை லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு இதனால் உங்கள் வாழ்வு பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி கரெக்டாக உங்கள் அமௌண்ட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது கிளிக் ஆச்சுன்னா நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறும். ஓகேவா? இதில் தெளிவாக தெரியப்படுத்துகிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு வேளை பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பென்னி ஸ்டாக்னா என்னன்னு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்டை தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அதை புரிய வைங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலேஜ் ஆல்ரெடி இருக்கும். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி வீடியோ நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னாலே அதை பற்றியான நாலேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து எந்த வித டவுட்டும் கிடையாது. ஸோ நம்ம இந்த ஸ்டாண்டர்ட் கேபிட்டலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இவங்க இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல கம்பெனி. இவங்களை வந்து ஃபெயிலியர்லாம் ஆகிடுவாங்க அப்படின்ட்டுலாம் நம்ம கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன் நான் இதை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு வைங்களேன், நீங்களே பார்க்கலாம். இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 1997லேருந்து அக்கௌண்ட்ஸ் இருக்க ஸ்டாண்டர்ட் கேபிட்டல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அவ்வளோ வருஷமாக இருக்காங்க, நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்களே இவங்களோட கம்ப்யூட்டர் கம்பெனி ஏன் வளரல, இவங்க ஏன் வளரல, அவங்க ஏன் வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கம்பெனியில் சிறு சிறு மாற்றங்களாக இருக்கலாம், ஓகே, அதெல்லாம் வந்து கம்பெனியோடைய வளர்ச்சிகளை பொருந்தும். ஆனால் இந்த கம்பெனி இன்னமும் சர்வே பண்ணுறாங்கன்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். 2023, 2024, 2025 கடைசி 3 வருஷத்தில் எல்லா கம்பெனியுமே ஸ்ப்ளிட்டு, போனஸு, டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கம்பெனியை அதிகப்படுத்தணும், கம்பெனியோடைய ஆக்டிவிட்டி அதிகப்படுத்தணும், கம்பெனியை வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற 5 தரமான 5 பென்னி ஸ்டாக்கில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் 2 பென்னி ஸ்டாக் அல்டிமேட்டாக கிளிக் ஆகும். அதுதான் உங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணும். ஓகேவா? நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு பென்னி ஸ்டாக்கில் அதாவது ஒரு ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிற பென்னி ஸ்டாக்கில் ஒரு 5000 ஷேரை ஹோல்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். 5 கம்பெனி ஷேர் அது மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கள். அதில் 2 கம்பெனி வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றும் 20 வருஷத்துக்கு அப்புறம். ஏன் இதை நான் திருப்பி இதை இந்த போர்டு மீட்டிங் ஹிஸ்ட்ரிங் ஏன் வரேன்னா, இவங்க வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷம் ஸ்க்ரீனரில் பார்ப்போம். சாரி, பாஸ்வேர்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இவங்க ஐபிஓ வந்து எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸ்க்ரீனர் அப்புறம் 2013 பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பெனி இருக்குது, கம்பெனி பழைய கம்பெனியாக இருந்தாலும் இவங்க ஐபிஓ 2013 12 கிட்ட 2012 பிப்ரவரி மாதம் பண்ணியிருக்காங்க. அப்போலேருந்து இவங்க இந்த சார்ட் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து 3 டைம்ஸ் வந்து டிவிடெண்ட் போனஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் இதை மட்டும் பார்த்துட்டு இதில் எதுவுமே வந்து நமக்கு கம்பெனி குரோத்தே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிடவே கூடாது. ஒரு கம்பெனி ஸ்பிளிட்டு போனஸ் பாருங்கள். போனஸ் வந்து 2023 ஒரு ஷேருக்கு 2 ஷேர் கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட்டு வந்து 2023 ஒரு ஷேருக்கு 10 ஷேர் கொடுத்துருக்காங்க. அப்போது அவங்களுடைய கம்பெனி வந்து 10 ரூபான்னு இருக்குன்னா 1 ரூபான்னு மாறி இருக்கும் 2023. அதை நீங்கள் திருப்பியும் பார்க்கணும். ஓகே, இதை பாருங்கள். 2023 ஃபேஸ் வேல்யூ 10ன்றதை 1 ரூபா மாற்றிருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னா 10 ரூபானுங்கன்னா 1 ரூபான்னு மாறி இருக்கும். திருப்பி 2024 மே மாதம் வந்து அவங்க டிவிடெண்டும் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மின்னாலும் இதோடைய ப்ரைஸுக்கு இது கம்மி தானே, இதோடைய ப்ரைஸுக்கு இது அதிகம் தானே. ஏன் சொல்கிறேன்னா இதோடைய ப்ரைஸே வந்து 1 ரூபாய்க்கு கம்மியாக தானே இருக்குது. பென்னி ஸ்டாக்குன்றது 1 ரூபாய் கம்மியான இருக்குது ஸ்டாக்கு. ஸோ இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் நம்ம வந்து சிறு முதலீட்டாளர்கள் அப்படின்றதுனால 5000 பண்ணுறோம், 5000 ரூபாய் ஒரு 5000 குவான்டிட்டி ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்றதுனால இந்த அமௌண்ட் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 10 ரூபா அப்படி தான் நம்ம கன்வெர்ட் ஆகும். இதுவே வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கம்பெனியில் வந்து ஒரு 5 லட்சம் ஷேரு, 10 லட்சம் ஷேரு அது மாதிரி வாங்குவாங்க. அப்படி உங்கள் டீல்ஸ் பாருங்கள், நான் ஒன்று காட்டுறேன், நீங்கள் அது சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மிதுன் செக்யூரிட்டி ப்ரைவேட் லிமிடெட் எவ்வளோ வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட, அதாவது 100 லட்சம் கிட்ட வாங்கியிருக்காங்க. 93 லட்சம் கிட்ட வாங்கியிருக்காங்க இவங்க ஷேர். ஸோ இவங்களுக்கு வந்து சின்ன ஒரு கால்குலேஷனுக்காக காட்டுறேன். 93 லட்சம் போட்டிருக்காங்க. சாரி, இன்ட்டு 0.01. அப்போ பாருங்கள், இவங்க எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் 9300 ரூபாலேருந்து லாபம் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஏன் இதை தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னா, இது வந்து பென்னி ஸ்டாக்கு. ஸோ டிவிடெண்ட்டாக அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கம்பெனி வளர வளர ஹை வேல்யூ வந்துன்னா அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஃபியூச்சரில் பார்ப்போம். இப்போ வந்து இந்த கம்பெனிக்கு ஸ்பிளிட்டு கொடுத்துருக்காங்கன்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஒரு கம்பெனிக்கு நல்ல வேல்யூவேஷன் இருக்குது, கம்பெனி க்ரோத் ஆகுது, கம்பெனியை மேலும் வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படின்றதுனால தான் அவங்க மேலே இருக்கிற அதிகாரிங்கெல்லாம் பேசி வந்து ஸ்பிளிட்டு போனஸ் கொடுக்குறாங்க. ஃபேஸ் வேல்யூ 10ன்றதை ஒன்றா மாற்றிருக்காங்க. ஸோ இது வேல்யூ வந்து 10 ரூபா இருந்துச்சுன்னா 1 ரூபா மாறி இருக்கும் அப்படின்னு தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்.
ஓவரால் ரிவ்யூக்கு போவோம், ஓகேவாங்களா? ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு 15,000 ஷேர் கிட்ட நான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன் சார், 20,000 ஷேர் கிட்ட நான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனி வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஓகே, இஎம்ஏ எஸ்எம்ஏ பெனி ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வாங்க வேணாம் தான் இருக்கும். இப்போ மார்க்கெட்டு பயங்கரமான கடுமையான சரிவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது மாதிரி தான் வந்து போகும். நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். வால்யூமும் டெலிவரியும் பாருங்கள். எஸ்டர்டே பாருங்கள், 62 லட்சம் கிட்ட உங்களுக்கு போயிருக்கு. இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? இதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். வால்யூம்னா என்னென்னா, டெலிவரினா அவங்க வந்து பை பண்ணியிருக்குது, வால்யூம்னா வந்து அவங்க அதுதான். வால்யூம்ன்றது ஒரு கம்பெனியை விற்று இருக்கிறதும் வாங்கி இருக்கிறதும் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு கால்குலேஷனில் வரும். ஆனால் டெலிவரின்றது பை பண்ணியிருக்கிறது அது மாதிரி வரும். 1 வீக்கில் பாருங்கள் எவ்வளோன்ட்டு, வீக்கில் இருக்குது, 1 மந்த்தில் இருக்குது, 6 மந்த்தில் இருக்குது. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்ரிடே வந்து ஷேரிங் போய்கிட்டு தான் இருக்குது, ட்ரேட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த கம்பெனிக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பிஇ பாருங்கள், 21வது மார்க்கெட் கேபிட்டல் 154. Okay, start up company, Penny ஸ்டாக்குனா market company கம்மியாக தான் இருக்கும். ஸோ பேஸ் வேல்யூ 10லேருந்து 1 மாற்றிருக்காங்க, அது வரைக்கும் நல்ல விஷயம். உங்கள் டிவிடெண்ட் ஈல்டில் பாருங்கள், 1.10% கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். ஸ்ட்ரென்த்து 4 இருக்குது, வீக்னஸ் 5 இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து எதுவுமே இல்லை அப்படின்றதே நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இதில் இருக்குன்றது நல்ல விஷயம். 2024 பாருங்கள், எல்லாமே வந்து க்ரோத் அதிகமாக இருக்குது ஃபைனான்ஸ் செக்டரில். பேலன்ஸ் ஷீட்டு 2023 11.33%ஆகவும் 2024 30.97%ஆகவும் இருக்குது. ஏன் இதை தெரியப்படுத்துகிறேன்னா, 2023 2024 காலகட்டங்களில் கம்பெனி எல்லாமே வளரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ கம்பெனி இப்போ இந்த சமயத்தில் தான் ஸ்பிளிட்டு போனஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய கம்பெனி கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கணும். நெட் ப்ராஃபிட்டும் பாருங்கள், 2024 அதிகமாக இருக்குது. ஸோ ப்ராஃபிட்டும் ரெவன்யூவும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஷேர் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக் கிட்ட 86%-யும் ப்ரொமோட்டர் கிட்ட 13%-யும் இருக்குது. ஸோ அது ஒன்றும் பென்னி ஸ்டாக்னா ரிஸ்க் அதிகம் தானே, அது என்ன கவலை? ஸோ கவலை இருக்குது, எனக்கு புரியுது. பென்னி ஸ்டாக்கு ரிஸ்க் அதிகம், ஃபைனான்ஸ் கம்பெனி பென்னி ஸ்டாக்குனா ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பர்சன்டேஜ் இருக்குங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ட்ரேட் ஆகாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. கிளிக் ஆச்சுன்னா உங்கள் ஃபியூச்சர் என்னென்னு பாருங்கள். ஒரு 5000 குவான்டிட்டி வழங்குறீங்க, 5000 இன்ட்டு 10ன்னு பாருங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் நடக்குங்க, ஆல்ரெடி நடந்திருக்குல்ல, இதான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போ என்னுடைய ஷேர் நான் 20,000 ஷேர் வச்சுருக்கேன், இன்ட்டு 10ன்னு போட்டாங்கன்னா எனக்கு என்ன 20,000 ஷேர் கொடுக்குறாங்க எனக்கு கம்பெனி. அதுவே வந்து ஒரு 10 ரூபா திரும்பி போச்சுன்னா என் லைஃப் செட்டில்டு இல்லையா? இதெல்லாம் வந்து ஈஸியான வந்துடாது. அதனால் நான் வந்து திருப்பி சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ரிலேஷனுக்கு, சின்ன எல்லாருக்குமே ஷேர் மார்க்கெட்னா என்னென்னு தெரியப்படுத்துங்க. ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து ட்ரேடிங் பண்ணவே கூடாது. ட்ரேடிங்ன்றது இந்த வீடியோலாம் 0% Analysis. ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நான் சஜஷன் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறது கண்டிப்பாக கிடையாது. இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டல் ஓகே, ROE 6 இருக்குது, புக் வேல்யூ 1, இதெல்லாம் ஓகே, எல்லாமே கம்பெனிலே இருக்குது, ஆக்டிவிட்டியில் இருக்குன்றதே ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கார்பரேட் ஆக்ஷன் நியூஸ் பார்ப்போம். நியூஸும் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த கம்பெனிக்கு.
Sorry, pros cons okay, pros cons இருக்க தான் செய்யும். பென்னி ஸ்டாக்குனாலே ப்ரோஸ் கான்ஸ் இல்லாமல் இருக்குமா? இவங்களுக்கு காம்படிட்டிவ் கம்பெனி பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், நல்ல க்ரோத் கிடைக்கும். இது ஏன் நான் இந்த ஸ்க்ரீனர் வந்தேன்னா, இதோடைய சேல்ஸ் பார்க்கணும் பாருங்கள். 2023 2024 டிஃப்ரெண்ட்டு வந்து இதில் வந்து எப்படி காட்டுறாங்க பாருங்கள். 2024இல் சேல்ஸ் வந்து 10 கோடி 69 லட்சம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எக்ஸ்பென்சிவ் 2 கோடி 52 லட்சம் மார்ச் மாதம் சேவ் பண்ணியிருக்காங்க. இது ஜூன் மாதம் 7 கோடி 96 லட்சம் சேல்ஸ் ஆகும். எக்ஸ்பென்சிவ் 1 கோடி 3 ஆகும் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ப்ராஃபிட் 6 கோடி இருக்குது. 6 கோடி 93 லட்சம் இருக்குது. ப்ராஃபிட் லாஸ் பார்க்கணும். சேல்ஸ் 31 கோடி, எக்ஸ்பென்சிவ் 4 கோடி இருக்குது. 27 கோடி ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க 2024 மார்ச் ப்ராஃபிட்டில். ஸோ இந்த குவார்ட்டர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு எல்லாமே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் திருப்பி வாங்கலாம். என்னை பொறுத்தவரை பென்னி ஸ்டாக்கு ஒரு 5000 குவான்டிட்டி வாங்கி வைக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சீனிவாசன் சொல்லுவார், அந்த சார் என்ன சொல்லுவார்னா, டீ டிஃபன் காசு அப்போ பார்த்துக்குங்க, நீங்கள் சின்ன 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 சேமிப்பை வந்து இதில் போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். பெரிய அமௌண்ட்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கான நல்ல கம்பெனி இருக்குது, அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ப்ரொமோட்டர் குறைச்சிக்கிட்டே வராங்க, பப்ளிக்கு ஏறிக்கிட்டே போகிறாங்க. ஓகே, எனக்கு புரியுது. பென்னி ஸ்டாக்கில் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். நம்ம தான் நம்ம கிளிக் ஆகுமா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். பிஎஸ்சியில் 2010லேருந்து அவங்க balance sheet annual report maintain பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் கேபிட்டல் ஷேரை வந்து ஒரு 5000 ஷேர் கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணணும். அது என்னென்னு பார்த்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து வாங்குங்க. ஒரு நல்ல ஃப்யூச்சர் இதில் உங்களுக்கு இருக்குது. Thank you.